Chanakya வின் 5ஆம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் 16 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு தி மியூசிக் அகாடமி, ராயப்பேட்டை, சென்னை.
மாநில கட்சிகளோடு ஒப்பிடுகையில் 19 மாநிலத்தில் ஆளும் கட்சியாக உள்ள பாஜக குறைவாகவே தேர்தல் பத்திரத்தை பெற்றுள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் சென்னை திரும்பிய பாஜக மாநில தலைவர் Annamalai சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், திமுக தேர்தல் அறிக்கையில் பெட்ரோல் டீசல் விலையை 5 ரூபாய்க்கும் சமையல் எரிவாயு விலையை 100 ரூபாய் வரைக்கும் குறைப்பதாக குறிப்பிட்டிருந்தது. ஆனால் தற்போது வரை அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று விமர்சித்துள்ளார். அதைத் தொடர்ந்து CAA குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், முதலமைச்சர் ஸ்டாலின் செய்தித்தாள் கூட படிப்பதில்லை. குடியுரிமை திருத்தச் சட்டம் 2019 அரசமைப்பிற்கு எதிரானது என நினைத்தால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் நீதிமன்றத்திற்கு செல்லலாமே. குடியுரிமை திருத்த சட்டம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. CAA என்றால் என்ன என்பது கூட முதல்வருக்கு தெரியவில்லை என்று சாடியுள்ளார். பின்னர் தேர்தல் பத்திரங்கள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த Annamalai, தேர்தல் பத்திரத்தில் யார் அதிக அளவில் முதலீடு பெற்றுள்ளார்கள் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் கும்மிடி பூண்டியை கூட தாண்டாத ஒரு கட்சியாக உள்ள திமுக 600 கோடி வாங்கியுள்ளது. பாஜக 19 மாநிலத்தில் ஆளும் கட்சியாக இருந்தும் கூட திமுகவின் சராசரியை விட குறைவாகத்தான் வாங்கியுள்ளது என்று பதிலளித்தார்.